இந்த தெருவில் சுற்றுறதே இப்போ வந்து பெரிய தப்பு தான். அது அந்த மாதிரி விட்டு வைக்கிறது தப்பு தான்.
சார் நீங்க பாட்டு போங்க, நாயெல்லாம் ஒன்றும் பண்ணாது சார், நீ பழகிட்டடா, ஒன்னும் ஒன்றும் பண்ணாத மவனை, என்ன கடிச்சுன்னு நாலு ஆஸ்பத்திரி போனோம்.
எனக்குமே டாக்லாம் பிடிக்காது. இருந்தாலும் அதோட விளைவுகள்லாம் வந்து நம்ம வீட்டாண்ட பார்க்கலாம். நம்ம
அது ப்ரொடெஸ்ட் பண்றவங்க they have to take the ownership also.
அது குலைக்கிறது அது கடிச்சிரும் அப்படின்றத நினைக்கிறாங்க தவிர அது பயத்துலதான் குலைக்குதுன்ட்டு வந்து யாருக்கும் தெரியல.
எட்டு மணிக்கு மேல நம்ம எங்க தெருவில் வராங்க நாய் தொந்தரவு, நாங்கெல்லாம் டிவி பார்த்துட்டு இருப்போம். ஏன்டா நீ டிவி பார்த்துட்டு இருக்க, நாய் வெளியே இருக்கு, இப்போ நாங்கள் அந்த தெரு வழியே தான் போனோம், இல்லைன்னா மூணு கிலோமீட்டர் சுற்றி போனோம்.
Street dogs இருக்கிறது நல்லதா கெட்டதான்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
கண்டுக்கலாம்.
இப்ப நிறைய பேர் வந்து அதுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க, அது இருங்கிறோம் திருடங்களாம் வரமாட்டாங்க இப்படிலாம் சொல்றாங்க. இன்னும் சில மக்கள் வந்து ஏதாவது பிரச்சனை வருது, எங்க குழந்தைங்களை கடிக்குது, வயசானவங்களால போக முடியல பேசுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை இந்த நம்ம Street dogs விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காலம் காலமாக நாய் இல்லாமல் நம்ம, ஏன்னா எல்லாமே நாய் நம்ம மிருகங்கள் எல்லாம் இருக்கிற எல்லாமே தான் நம்ம இந்த உலகில் நம்ம வாழ முடியும். ஏன்னா வந்து நம்மளுக்கு சேஃப் வந்து டாக் நல்ல சேஃபான ஒன்று தான். எனக்குமே டாக்லாம் பிடிக்காது. இருந்தாலும் அதோட விளைவுகள்லாம் வந்து நம்ம வீட்டாண்ட பார்க்கலாம். நம்ம நைட்டில் அந்த தெருவில் வந்தாங்கன்னா வேற யாருன்னா வந்தாங்கன்னா வேற யாரையும் விடாது,
நம்ம நாய், நம்ம வளர்க்குற நாய்க்கு தான் தெரியும் அவங்க திருடுறதா இல்லையான்னு. தெரு நாய்ங்களுக்கெல்லாம் வந்து திருடர்களாம் தெரியும், யாரை வேணாலும் பிடிக்குமே, திருடர்களை மட்டும் இல்லை. ஆனால் ஒரு அளவுக்கு திருடர்கள் பயப்படுவாங்க தான் அவங்க அந்த நாய்ங்களை கண்டு. இருந்தாலும் ஆனால் வந்து நம்ம வளர்க்குற நாய் தான் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கும். ஆஹ் நம்ம நம்ம தெருவில் போகிற நாய் வந்து மொத்தமாக நமக்குன்னு பாதுகாப்பு இருக்காது.
கடிக்குது, அது வந்து தவறா மற்றவங்கள அதனால உயிர் போகுது, அதெல்லாம் வந்து ஏற்றுக்கூட விஷயம்தான். மற்றவங்க வந்து அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு வந்து கவர்மெண்ட்ல வந்து வேக்கன் ஊசி போட்டு ஒரு, ஏன்னா அதுக்கு பெல்ட் மாதிரி கட்டி, ஏன்னா கால்நடை மருத்துவம் இருக்கு, அதில் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை எல்லாத்தையும் செக் பண்ணி ஸ்ட்ரீட் டாக்ஸ்லாம் வந்து பிடிச்சி நெக்கில் பெல்ட்டு போட்டு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அதை நம்ம வெரிஃபிகேஷன் பண்ணி அந்த மாதிரி எல்லாம் ஏன்னா பண்ண, ஏன்னா இனத்தை அழிக்கிறதுலாம் வந்து ரொம்ப கச தப்பு. அது.
Street dogs வந்து பணக்காரங்க எங்க இருக்காங்களோ அங்க இல்லையே, ஏழைகள் எங்க இருக்காங்களோ அங்க மட்டும் தானே இருக்கு. எங்க சாப்பாடு போடுறாங்க, என்ன மிச்சம் மீதி இருக்கோ நாங்க போடுறோம். அங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு தேவையில்லாம இருந்து சின்ன குழந்தைங்க எல்லாம் கடிச்சு ரொம்ப கஷ்டப்படுறோம். குழந்தைங்க குழந்தைங்க மட்டும் இல்லம்மா, நாங்களாமே நடக்கிறதுக்கு பயமா இருக்கு. சுத்தி எல்லாம் சூழ்ந்துக்குது.
இந்த தெருவில் சுற்றுறதே இப்போ வந்து பெரிய தப்பு தான். அது அந்த மாதிரி விட்டு வைக்கிறது தப்பு தான். ஆனால் அந்த நாய்களை அழிக்கக்கூடாது. அதுதான் சொன்னேன்ல, தனியாக அதுக்குன்னு அவர்களாம் அந்த அந்த நாய்கள்லாம் ஏற்றி கொண்டு போய் பிடித்து கொண்டு போய் ஒரு இடத்துல வைத்து அதுங்களுக்கு பா அதுக்கு பா அந்த ஊசி ப்ரீட் பண்ணாங்கன்னா உற்பத்தி செய்யாத அந்த அதாவது இன்ஜெக்ஷன்லாம் போட்டோம்னா அது வந்து மல்டிப்ளை பண்ணாது, அதிகமாக ஆகக்கூடிய வாய்ப்பு இல்லை.
அந்த இன்ஜெக்ஷன் போட்டு.
இதை அப்படியே விட்டுறதுனால தான் அதுங்க அதிகமாக ஆகிக்கொண்டே போகுது. ஏன்னா தெருவில் வந்து நிறைய குட்டி போட்டு போட்டு அப்புறம் இன்னும் அதிகமாக பெருக்கம் உண்டாகுது. அது கொண்டு போய் ஊசி போட்டு பாதுகாப்புனா அது குறைஞ்சிரும், அப்படி குறைஞ்சிக்கிட்டே வந்துருமே.
டாக்ஸ் பாப்புலேஷன்லாம் அதிகமாக தான் இருக்கு. மேபி பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம டாக்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் வேக்சினேட் பண்ணோம். First step should be vaccinating the dogs. அதுக்கப்புறம் the next step can be controlling of population of dogs. அதுக்கப்புறம் மேபி மேப்பிங் அது மாதிரி எல்லாம் பண்ணலாம். ஸோ மேபி நம்ம ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் பிளான் தான் எடுத்துட்டு போனோம். இது ஒரு நாள்ல, ஒரு டேல, ஒரு செகண்ட்ல வேலை பண்ண முடியாது.
நைட் அதுவும் முக்கியமா ஷிஃப்ட் போற பசங்க பொண்ணுங்க எல்லாம் எவ்வளவு டைம்ல வராங்க, குலைச்சிக்கிட்டே இருக்குதுங்க. கடிச்சிருமோன்னு பயமா இருக்கு. கடிச்சிருந்தா என்ன பண்றது? ரேபிஸ்ன்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்க. ஏதோ ஒன்று ஆகி போச்சுன்னா எங்களுக்கு தான் நம்ம வயிற்று வலி, அவங்களுக்கு என்ன?
குறைக்கிறத பார்த்துட்டு எல்லாரும் வந்துட்டு என்ன நினைக்கிறாங்க, கடிச்சிட போது பயப்படுறாங்க. அதனால மேபி நிறைய பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். அதோ அவளுக்கு கூட பிடிக்காது.
ம்.
ஸோ அதனால எல்லாரும் பயப்படுறாங்க. அதுக்காக அது வந்து டேஞ்சரஸ் அப்படிலாம் எதுவும் சொல்ல முடியாது.
இப்போ ஒரு நாய் குலைக்குதுன்றதுனால எல்லா நாயும் டேஞ்சரஸ் கிடையாது.
எல்லாமே ஆஹ் ஆமா,
Street dogs வேணும்ன்றாங்க, ஆசைப்படுறோம். அவங்க வீட்டுல வச்சு வளர்க்கணும், வெளியில விடக்கூடாது. அவங்க ஊசி போடுறாங்களே, இப்ப நாங்க இதுக்காக நாங்க ஊசி போட்டு அலைய முடியும் ரோட்ல நடக்கும் போது அது முடியும். அப்ப ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு ஊசி போட சொல்லுங்க கவர்மெண்ட்ல, போடலாம்ல. அப்ப ஸ்ட்ரீட்ல ஸ்ட்ரீட் டாக்ஸ்ல இதே இப்படி இப்படிதான் தண்ணி ஊத்தணும், இப்படிதான் தண்ணி வரணும், இப்படிதான் எல்லாமே பண்ணணும் போது ஏன் தெருவுல நாய விடுறாங்க? எல்லாமே சரி பண்ணணும்ல. ரேபிஸ்ன்னு வருது, இதனால எவ்வளவு குழந்தைங்க அஃபெக்ட் பண்றாங்கன்னா அப்ப கவர்மெண்ட் ஸ்டெப் எடுக்கல, எடுத்தானே ஆகணும். ஏன் செய்யல?
நாங்களும் வந்து இப்போ நான் வந்து ரெண்டு நாய் வந்து Street dogs தான் பிடிச்சிட்டு வந்து வளர்த்தேன். ஆஹ் எனக்கு நாய் தேவைப்பட்டுச்சு. நான் Street dogs வந்து இப்போ பார்த்து அதை தான் பிடிச்சிட்டு வந்து வீட்டில் இருந்துச்சு ரெண்டு நாய் வளர்த்தேன். ஆஹ் அந்த மாதிரி ஊசி போட்டு வளர்த்தேன். அப்போ அந்த மாதிரி அது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தானே. என் மாதிரி ரொம்ப இந்த நாயை நாயை விரும்புகிறோம், அழிக்கக்கூடாது அழிக்கக்கூடாதுன்னு சொல்றவங்க ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி செஞ்சா போதுமே.
ஒரு சில நாய் வந்து ஒரு சிலதுதான் வந்து குறைக்குமே, ஏன்னா பயப்படும். இப்போ லைக் இப்போ நம்ம வந்து இப்போ நான் வந்து இப்போ ஃப்ரெண்ட்லியா இருக்கேன். இப்போ இதுவே எங்க வீட்ல இருக்காங்க இல்ல என்னோட நெய்பர்ஸ் யாராச்சும் வந்துட்டு அதை வந்து இப்போ வந்து ஏதோ பண்ணிடுறாங்க, அடிக்கிறாங்க, தண்ணி ஊத்துறாங்க அப்படின்னா அது மாதிரி வேற யாராச்சும் பண்ருவாங்களா, அதை ஏதாச்சும் கொண்டு போயிட்டு ஏதாச்சும் பண்ருவாங்களா? ஒரு தடவை அதே மாதிரிதான் ஒரு இன்ஜெக்ஷன் போடுறதுக்காக கூட்டு போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதுல இருந்து அதுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. ஸோ நியூ பீப்புள்ஸ் யாராச்சும் அந்த இடத்துல வந்தா பயந்து அது உள்ள போயிடுது, அது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அது குலைக்கிறது அது கடிச்சிரும் அப்படின்றத நினைக்கிறாங்க தவிர அது பயத்துலதான் குலைக்குதுன்ட்டு வந்து யாருக்கும் தெரியல.
சார் நீங்க பாட்டு போங்க, நாயெல்லாம் ஒண்ணும் பண்ணாது சார், நீ பழகிட்டடா, ஒன்னும் ஒண்ணும் பண்ணாது மவனை, என்ன கடிச்சுன்னு நாலு ஆஸ்பத்திரி போனோம், என்ன எவன் வந்து பார்ப்பான், எவன் காசு செலவு பண்றது? அதனால டாக்கு தெரு டாக்கு வந்து சுத்தமா அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னா எல்லா வீட்லயும் கேமரா, எல்லா ஸ்ட்ரீட்லயும் கேமரா வச்சிருக்கீங்க, பின்ன உங்களுக்கு என்ன பாதுகாப்பு?
Street dogs ஒழிக்கலாம்னா இந்த ப்ளூ கிராஸ்ன்னு ஒண்ணு வச்சுட்டு அவனுங்க படுத்துற பாடு இருக்கு பாருங்க. அவனுங்க ப்ளூ கிராஸ் வச்சிருக்கானே நாயெல்லாம் புடிச்சிட்டு போய் வளர்க்க வேண்டியதுதானே? அவங்க ஏன் செய்யல, ஏன் விடுறாங்க?
இதெல்லாம் ரொம்ப இஷ்யூவா இருக்கு. Street dogs இருக்கவே கூடாது கண்டிப்பா. இருந்ததுன்னா எல்லா குழந்தைங்களும் ஃப்ரீயா ரோட்ல விளையாடணும் விளையாடணும்ன்றாங்க. எங்க விளையாட விடுறது? நாய்களை பயந்து உள்ள வச்சுக்க வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா நாங்க ஏன் வெளில விடலாம் இல்லையா? ஏன் நாங்க உள்ள வச்சுக்கணும் குழந்தைங்களை? நாய் கடிச்சிரும், ஏதோ ஒண்ணு கடிச்சிரும், இதுக்காக நாங்க பயப்படுறோம், வேற எதுக்குமே இல்ல.
அந்த டாக்ஸ் வந்து அழிக்கக்கூடாது. அதை வந்து வளர்க்குறதுக்காக இருக்கிறதுக்கான உரிமை கண்டிப்பாக கவர்மெண்ட் தரணும் அது. ஏன்னா அதை கரெக்டாக நம்ம இதில் இன்ஜெக்ஷன்லாம் பண்ணி எல்லாமே பண்ணோம்னா நல்லா சேஃபான ஒரு இதுவாக இருக்கும்.
ஆனா நிறைய பேர் வந்து இப்ப குழந்தைங்க எல்லாம் அது கடிக்குதுல்ல, இப்ப வயசானவங்களை வந்து கடிக்குது, தள்ளி விடுது. இப்ப வண்டியில போகும்போது நாய் மேல ஏத்தக்கூடாதுன்னு சில பேர் நகர்ந்து போய் அவங்களுக்கு ஏதாவது அஃபெக்ட் ஆகுறாங்க.
ஆஹ் அது அது கரெக்ட், அது அதுவும் அது கரெக்ட் தான். ஏன்னா இப்போ சில டைம் வந்து இப்போ போறோம்னா அது என்ன பண்ணுது, ஃபாஸ்டா போறாங்க, ஃபாஸ்டா போற அந்த சவுண்ட்லாம் வந்து அது பயப்படுது. அது பயந்து இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச பீப்புள் சரௌண்டிங்ஸ்ல யாராச்சும் இருந்தா இந்த மாதிரி போனா இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இது வந்துருமான்னு கூட அந்த மாதிரி யோசிச்சு கூட போனோம். இப்போ இப்போ நான் சொல்றேன், எங்க எங்க என் கூட இருக்கிற டாகே என்ன பண்ணோம்னா, நான் வெளியில போகும்போது யாரும் வெளியில இருக்கக்கூடாது, இது மாதிரி ஃபாஸ்ட் என் பின்னாடியே வரும், என் கூடயே இருக்கும், அந்த மாதிரிதான் பண்ணோம். நான் லாங்ல நைட்ல வெளில வந்தாலே அப்படிதான் இருக்கும், வெளில சவுண்ட் எல்லாம் எதுவுமே போட விட சவுண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும், யாரும் உள் கிட்ட வரக்கூடாது அப்படின்னு. அதுக்காக நிறைய பேர் பயப்படுவாங்க. அதுக்கும் தெரியாது, நம்ம தான் நம்மளுக்கு அதுக்கு நம்ம வந்து ஃபுட் வைக்கிறோம், எல்லாமே பண்றோம், அதனால நம்மளுக்கு அது கொஞ்சம் இதுவா இருக்கு.
நம்மள அதை ப்ரொடெக்ட் பண்றதுனால அது நம்மள ப்ரொடெக்ட் பண்ணுது. ஆனா
ஆஹ் அந்த மாதிரி பண்றதுனால அது சில பேருக்கு வந்து அவங்களும் பயப்படுறாங்க, அதுவும் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது.
சென்னைக்கு இது ஒத்து வராது, டாக் ஒத்து வராது. ஹோம் டாக் வச்சு இருக்கிறவங்க அவங்களுக்கு ஓகே. ஆனா ஆசைப்பட்டு வாங்குறாங்க டாக், வீட்டில் வளர்க்குறவங்க வாங்குறாங்க, அவங்களே அவசரப்படுறாங்க. ஒரு இடம் போக முடியல, வர முடியல, அதை கூட்டிட்டு போகணும், ட்ரெயின்ல கூட்டிட்டு போகணும், சங்கடமா தான் இருக்கு. அதுக்கு வேண்டிய கார் வச்சுட்டு போறாங்க. அது ஒரு லெவல்ல இருக்கிறோம் வச்சுக்கலாம், அது அவங்களுடைய வசதியை பொறுத்து. நம்ம மீடியம் கிளாஸ் பீப்புள்லாம் இன்னைக்கு நம்ம வண்டி ஓட்டுறது பெரிய விஷயம். ரோட்ல இருக்க டாக் என்ன பண்ணுதுன்னா, இப்போ நான் வந்து என் ஏரியாலேருந்து வெளி ஏரியா போறேன், அப்படி பக்கத்து தெரு போறேன்னா என்ன உள்ள விட மாட்டேங்குது, கடிக்க வருது. ஏன்னா இவங்க சாப்பாடு யாரும் போடுறது இல்லை.
It is also like ஒரு லிவிங் பீயிங், நம்மள மாதிரி ஹியூமன் பீயிங் மாதிரி dogs are also living being. அது வந்து அகேன்ஸ்ட் நேச்சர்னு சொல்லுவேன். அதை வந்து ட்ராப் பண்ணி எடுத்துட்டு போய் வைக்கிறது அது வந்து it's against nature, so should be there.
ஆனா அதனால நிறைய இஷ்யூஸும் வருதுல்ல. இப்போ வந்து குழந்தைங்களை வந்து கடிச்சிருதுன்னு சொல்றாங்க.
Maybe அது அதுதான் வேக்சினேட் பண்ணிட்டு திருப்பி இங்க விடுறதா தானே கவர்மெண்டோட இது. So that is that safe.
ம்
அது சில டாக்ஸ்க்கு வந்து ரேபிஸ் இருக்கிறதுனால அதுக்கு கொஞ்சம் ரொம்பவே இதுவா இருக்கு. சோ அதுக்கான இப்போ இதை கிளியர் பண்ணோம் அப்படின்றத விட இப்போ கூட்டு போயிட்டு இப்போ அது இப்போ ஒரு நியூஸ் இஷ்யூ போனதுக்கு இதுவாகுது, அதை கூட்டு போயிட்டு ஒரே இடத்துல வைக்கிறதுக்கு பதிலா எல்லாத்துக்கும் ரேபிஸ் இன்ஜெக்ஷன் போடலாம். எல்லாம் ரேபிஸ்க்காக மட்டும்தான் பயப்படுறாங்க, அது கடிச்சா ஏதாச்சும் ஆயிடும் அந்த மாதிரிதான் யோசிக்கிறாங்களே தவிர இந்த மாதிரி கூட்டு போயிட்டு ரேபிஸ் போட்டு விட்டா அதுங்க பாட்டு அதுங்க ஃப்ரீயா இருக்க போகுது.
இதுக்கு நான் என்ன சொல்றேன், பொதுவா கொஞ்சம் கொஞ்சமா டாக் எல்லாம் இதுக்கு அப்புறப்படுத்துங்க. பவுண்டரின்னு சொல்லுவோம் அந்த காலத்துல எங்களுக்கு, அதாவது இதை அடைச்சி வைக்கிறதுக்கு பவுண்டரின்னு. இதுக்குன்னு எவ்வளோ இடத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு இடம் பாக்குறீங்க, மிச்சத்துக்கு கவர்மெண்ட்ல பஸ் ஸ்டாண்டுக்கு இடம் பாக்குறீங்க.
அதை மாதிரி இதுக்கு ஒரு இடத்த பாருங்க. இது வந்து நினைச்சா பிரைவேட் கையில கொடுத்து கவர்மெண்ட் பிடிச்சி பிரைவேட் கையில ஒப்படைச்சிட்டா பிரைவேட் பார்த்துக்கும். அதுக்கு நிறைய தொண்ணூறு நிறுவனங்கள்லாம் இருக்கு. அது மாதிரி யார் அப்படி இல்லை ஏதாவது தொண்டு நிறுவனம் இதை முன்னு இருக்கட்டும், கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு உண்டான இடத்த மாத்திரம் கவர்மெண்ட் கொடுத்தா போறோம்.
அது ப்ரொடெஸ்ட் பண்றவங்க they have to take the ownership also. இப்போ எதனா ஒரு கவர்மெண்ட் மெஷர் அடிக்குது, வேக்சினேஷன் ஒரு நம்ம பப்ளிக் ப்ரொடெக்ஷனுக்காக எடுக்கணும், we have to accept it. Also ரொம்ப அக்ரெசிவா இருக்க dogs they're ready to take care. அவங்க வந்து அதை ஹார்ம் பண்ணாம டேக் கேர் பண்ணிக்கிறோம் அப்படி சொன்னாங்கன்னா it's going to live somewhere else freely. அந்த ஒரு ஸ்பெசிபிக் டாக் மட்டும் நான் ஒண்ணு நம்ம பாத்துக்கணும், இல்ல வேற யாரோ பாத்துக்கிறோம்னா விடணும்.
எட்டு மணிக்கு மேல நம்ம எங்க தெருவில் வராங்க நாய் தொந்தரவு, நாங்கெல்லாம் டிவி பார்த்துட்டு இருப்போம். ஏன்டா நீ டிவி பார்த்துட்டு இருக்க, நாய் வெளியே இருக்கு, இப்போ நாங்கள் அந்த தெரு வழியே தான் போனோம், இல்லைன்னா மூணு கிலோமீட்டர் சுற்றி போனோம். அப்போ நம்ம அவன் என்ன சொல்றான், ஆறு மணிக்கெல்லாம் டியூஷன் முடிச்சிருங்க. ஏன்னா எங்க டீச்சர்கிட்ட நானா பேச முடியும்?
இப்போ பணக்காரங்களாம் வந்து இப்போ ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்து டாக்ஸ் வாங்குவாங்க. அதை வாங்கி வீட்டில் அழகாக பராமரிப்பாங்க. இது வந்து நம்ம நாட்டு நாய். இது சொல்ல போனால் இது வந்து நல்ல ஒரு இதெல்லாம் நீங்கள் ஏசி ரூம் தேவையில்லை, இல்லை இதில் தான் வாழும். இப்போ இந்த சாப்பாடு போட்டாலும் சாப்பிடு, நீங்கள் எதை நீங்கள் சாப்பிட்டு மிச்சம் போட்டாலும் அதை சாப்பிட்டு உங்களுக்கு விசுவாசமாக இருக்கும்.